இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நைட் வந்து சாப்பாடு தான் செஞ்சுருக்கேன். என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்ச வேப்பம்பூ புளிக்குழம்பு. அதில் வந்து மாங்காய் போட்டு வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டுங்க. எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க, வேப்பம்பூ புளிக்குழம்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காட்டுங்க அப்படியே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி நல்லா வந்து வணக்கணும். வணக்கிட்டு அதிலே வேப்பம்பூவும் போட்டு நல்லா வணக்கிட்டு எப்பயும் போல் வெந்தய குழம்பு வைப்போம் இல்லையா, அதே தான் வேப்பம்பூ போட்டுக்கிட்டோம். சூப்பரான ஒரு குழம்புங்க, செம்ம டேஸ்ட்டு. மாங்காய்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து வீட்டுக்காருக்கு வந்து பரிமாறலாம். இதுக்கு வந்து அப்பளம் வந்து சூப்பராக இருக்குங்க. அதுவும் உளுந்து அப்பளம் வந்து செம்ம டேஸ்ட் வரும். கட் பண்ணிடுங்க. எப்படிங்க இருக்குது குழம்பு? சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கு.
பார்த்து பார்த்து வச்சேன் உங்களுக்காக.
நல்லா இருக்கு.
ம் கசக்குதா? ரொம்ப கசக்கலல்ல?
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கு.
அதான் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிட்டா கசக்காது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு சட்னி, அதாவது துவையல் சொல்லுவாங்க, அம்மியில் அரைப்பாங்க எங்கள் அம்மா. இது வந்து சுட சுட சாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றி இல்லைன்னா நெய் ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு பொடி இருக்கும் இல்லையா, கடையில் விற்கும் பாருங்கள், அதே டேஸ்ட்டு தான். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
தண்ணி குடி.
எனக்கு வந்து சாப்பாடு போட்டுக்கிறேன். எனக்கு வந்து துவரம்பருப்பு துவையல் ரொம்ப பிடிக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ பண் போடுறேன். நல்லெண்ணெய் இது வந்து நாங்களே ஆட்டின செக்கு நல்லெண்ணெய்ங்க, சூப்பராக இருக்குது வாசனையாக.
சுட சுட சாதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சி அப்படியே டெம்டிங் ஆகுதுங்க, வாயே ஊறுது. சின்ன வயசில் எங்கள் அம்மா செய்வாங்க, அப்போல்லாம் இந்த டேஸ்ட் எனக்கு பிடிக்கல. ஆனால் இப்போ வந்து ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அப்படியே இங்கே பாருங்கள், உளுந்து அப்பளம் அதை கொஞ்சம் வச்சு அப்பா செம்ம டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டுங்க சுட சுட சாதத்துக்கு. தன்சு பிடிச்சிருந்துதா? தன்சு செல்லு பார்க்குறாங்க, செல்லில் முழுகியாச்சு. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேப்பம்பூ குழம்பும் இந்த பருப்பு துவையல் எப்படி அரைச்சங்கிறத, துவரம் பருப்பு துவையல் எப்படி அரைச்சன்றதை நான் வீடியோ போடுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.